மூலம்நட்சத்திரம் ரொம்ப ஒரு கெட்டிக்கார நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிற அதே வேளையில் நீங்களாக ஒரு ரவுண்டு போட்டுக்குவீங்க. இந்த ரவுண்டு படி தான் நடக்குது, இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு அப்படி புரிதல் என்னென்னா, பூனை வந்து கண்ணை மூடிக்கிட்டு இருட்டாக இருக்குது இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுதுன்னு வைங்க. கண்ணை திறந்து பாரு வெளிச்சம் இருக்குது அப்படின்னு அடுத்தவங்க சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் அந்த பூனை கண்ணை திறந்து பார்க்குது, ஆமாம் வெளிச்சமாக இருக்குன்னு சொல்லுது. அதுபோல் நீங்களாக ஒவ்வொரு விஷயத்துலையுமே இதுதான் கரெக்டு அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுப்பீங்க. அது பல நேரங்களில் உங்களுக்கு ஒரு தலைவலியாக போகும். உங்களுக்கு வந்து எப்பயுமே ஹனுமனை ஒரு புஷ் பண்ணி விடுவாங்க. இப்போ இதில் கூட பாருங்கள், ராவணனை ரா அங்கே சீதா இருக்க இடத்துக்கு போகும்போது கூட அந்த ஹனுமனோட சக்தியை அடுத்தவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹனுமனுக்கே தெரியும். அப்போ தான் அவர் ஒரே ஜம்பில் இங்கேருந்து இலங்கைக்கு ஜம்ப் பண்ணுறாரு. அவரோட சக்தி என்னன்னு அவருக்கு தெரியாது. அதுபோல் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு உலகம் இருண்டுருச்சு அப்படின்னு சொல்கிறது போல் நீங்கள் உங்களோட உற்றவர்கள் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரையாவது அவங்களோட அனுசரணையாவது நீங்கள் கிடைக்கணும். நீங்கள் அதை கேட்டு வாங்கிக்கிட்டு அதுக்கு எல்லாத்தோட எல்லாத்தோட விஷயத்தையும் நீங்கள் அப்படி கேட்கக்கூடாது. உங்களுக்குன்னு சில ஆத்மார்த்தமான சில நட்புகளோ உறவுகளோ நீங்கள் வச்சுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களோட சக்தியை கொஞ்சம் அவங்க சிமுலேட் பண்ணி விடும்போது அற்புதமான சக்தி படைச்சவங்க நீங்கன்னு நீங்களே உணர்வீங்க. அடுத்தவங்கள உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா படபட பட பட படன்னு பேசிடுவீங்க. நீங்கள் பேசிட்டு விட்டுறீங்களா? மனசில் வச்சுட்டு பேச மாட்டீங்க. ஆனால் அந்த நோகடிக்கப்பட்ட இடம் அதுவும் வந்து உங்களை போல் புரிதல் உள்ள இடமா இருந்தால் தானே அவங்களும் உங்களை சரி போயிட்டு போகுதுன்னு விடுவாங்க. அவங்களுக்கு மனசு வலிக்கிறது போல் மற்றவங்க நினச்சாங்கன்னா, நீங்கள் வந்து வசை பாடுறீங்க இல்லையா, அந்த ஆள் நினச்சாங்கன்னா அப்புறம் அவங்க உங்கள் கிட்ட வர்றதுக்கே பயப்படுவாங்கன்னு வைங்களேன். அதனால் அந்த இடம் சூழல் அறிஞ்சு உங்களோட வார்த்தைகளை படபடபடன்னு விடாமல் பார்த்து பொறுமையாக இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு பேச கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சில பகைகள் கூட உங்களுக்கு வராது. உங்களோட தந்தை வழி அத்தைமார்கள், அதில் ஏதாவது உங்களுக்கு மேக்சிமம் ஒரு அத்தை இருக்கலாம், இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட அத்தைகள் இருந்தால் ஒரு அத்தையோட உங்களால் சமரசம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம்.
அதை நீங்கள் அது எதில் வேணாலும் இருக்கலாம். ஒரு பொருளாதார ரீதியாக உங்களால் கிட்ட போக முடியாமல் இருக்கலாம். இல்லை அவங்க பொருளாதாரத்தில் குன்றி இருக்கிறதால உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம். இல்லை பேச்சுவார்த்தை ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அத்தை அப்படி இருக்கலாம். இதுவரையிலும் பொதுவானதாக பார்த்தோம். இனி பார்க்குறது பெண் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு. உங்களுக்கு வரக்கூடிய துணை அதாவது முன்கோபக்காரராக இருப்பார், ஆனால் ரொம்ப வெகுளியாக யதார்த்தமாக இருப்பார். அவரோட மனசை புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மகாராணி தான். உங்களுக்கு வாய்க்கக்கூடிய குழந்தைகள் மாணிக்கங்களாகவும் ரத்தனங்களாகவும் அவ்வளவு அருமையான குழந்தைகளே உங்களுக்கு பிறப்பாங்க. பெண் மூலமான நீங்கள் நல்ல கவர்ச்சியாக இருப்பீங்க. மாநிறத்துக்கும் மேற்பட்டவங்களாகவே இருப்பீங்க. உங்களோட முடிகள்லாம் நல்ல கற்றையாக சுருள் சுருளாக பார்க்க ரொம்ப கவர்ச்சியாகவே இருப்பீங்க. ரொம்ப ஒசரம்னு சொல்ல முடியாது, ரொம்ப குட்டை அப்படின்னு சொல்ல முடியாது, நார்மல் ஹைட்டில் இருப்பீங்க பெண்கள். இருக்கு நாற்பது வயதுக்கு மேலே உடம்பு பருத்துடும் பெண் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு. பெண்களான நீங்கள் அடுத்தவங்க கிட்ட அடிமை வேலைன்னு பார்க்காம சொந்த தொழில் ஏதாவது செய்தீங்கனாலும் சிறப்பாக இருக்கும்.